இந்த யாபேசால தான் என் குடும்பத்துக்கே துக்கம் வந்துச்சுங்கிறத சொல்லாம அவனுடைய பெயரையே அப்படி மாற்றி வச்சுட்டு போயிட்டாங்க. அவனுடைய பேர் யாபேஸ். எல்லாரும் யாபேஸ் அப்படின்னு கூப்பிடும்போது என்ன அர்த்தம் தெரியுமா? துக்கத்தை உண்டாக்குபவன். அது அவனுடைய பேர்ல வந்து இணைஞ்சிருச்சு. அந்த பேருக்கு பின்னாடி அவனுக்கு ஒரு அடையாளமாய் மாறிடுச்சு. ஆனால் வசனம் சொல்லுகிறது ஒன்று நாளாகமம் நான்காவது அதிகாரம் அதில் ஒன்பதாவது வசனத்திலிருந்து நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, யாபேஸ் தன் சகோதரர்களை பார்க்கிலும் கனம் பெற்றவனாயிருந்தான். அல்லேலூயா. எப்பா யாபேசியா சொல்ற, அவன் பெரிய அழுப்பா. ஆனால் அவனுடைய பேருக்குள்ள இருக்கிறது துக்கம். ஆனால் அந்த துக்கத்தை மறைச்சி கர்த்தரால மட்டும்தான் மேன்மையை கொடுக்க முடியும். இன்னைக்கு இந்த வேதனையோடு இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். என்கிட்ட ஒன்றுமே இல்லை பாஸ்டர், என்னை பார்த்தாலே எல்லாரும் ஏளனமாக தான் பார்க்குறாங்க, என் பேரை சொன்னாலே என் கூட பிறந்த சகோதரிகள் சகோதரர்கள் கூட அவளாக்கும் அவ சும்மா அவளை அவளை விடுங்க அப்புறம் கடைசியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை கனம் பெற்றவர்களாய் மாற்றப் போகிறார். ஆமேன்னு சொல்லுங்கள், அல்லேலூயா. உங்களை கனம் பெற்றவர்களாய் ஆண்டவர் ஏன் மாற்றப் போகிறார்னா, நீங்கள் கர்த்தருடைய பிள்ளையாய் இருப்பதினாலே அவர் மாற்றப் போகிறார். சும்மாலாம் தேவ ஆசீர்வாதம் வந்துடாது. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு இருங்கங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருன்னு சொல்கிறதுக்கெல்லாம் நடக்காது. இன்றைக்கெல்லாம் நீங்கள் கர்த்தருக்காக நின்னாதான். அன்னைக்கு பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவர் அருகில் வந்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டனால அற்புதம் நடந்துச்சு. யாபேசுடைய வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு தெரியுமா? யாபேஸ் முழங்கால் படியிட்டார். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையை விட்டு வெளியில் வர்றதுக்கான வழிகள் இருக்கும், சரிங்களா? ஒரு கம்பெனியில் ஜெனிஃபர் வேலை செய்கிறாப்புல, அங்கே பார்த்தா சரியான ஆதரவான யாருமே இல்லை, எல்லாம் பிரச்சனையே பண்ணிகிட்டு இருக்கிறா. நீ என்ன பண்ணலாம்? அந்த கம்பெனியை தூக்கி போட்டுட்டு வேறு கம்பெனியில் வந்து வேலைக்கு சேர்ந்துடலாம். இந்த தெருவில் ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிறோம், இங்கே ஒரே பிரச்சனையாக இருக்குது பாஸ்டர், அதனால் நான் வேறு தெருவுக்கு வேறு ஊருக்கு போக போகிறேன்னு சொல்லி போயிடலாம். இப்படி சில துக்கங்களை விட்டு நம்ம வெளியில் வந்துடலாம். ஆனால் பேர்லேயே துக்கம் இருந்தால் என்ன பண்ண முடியும்? பேரை மாற்ற முடியுமா? மனைவி தான் பாஸ்டர் என்னுடைய துக்கம், அதுக்காக மாற்ற முடியுமா? பாஸ்டர் கணவர் தான் என் துக்கம், அதனால் மாற்ற முடியுமா? ஐயோ இந்த பிள்ளைகளால் தான் எனக்கு வேதனை பாஸ்டர், மாற்றிடலாமா? மாற்றவே முடியாது. அப்போது இதெல்லாம் மாற்றுறதுக்கு தான் ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா. உன்னால் முடியாதுப்பா, உனக்காக யாவையும் செய்கிற நான் இருக்கிறேன். ஆண்டவர் இந்த சூழ்நிலையை மாற்ற முடியல, முடியாது தான். ஆனால் நிலைமைகளை மாற்றுகிற தெய்வம் நான் உன் கூட இருக்கிறேன். சாதாரண தண்ணீரை திராட்சரசமாக மாற்றி கொடுத்தல்ல, இன்னைக்கு உன் நிலைமைகளை மாற்ற என்னால் முடியும்னு கர்த்தர் சொல்றாரு. இதெல்லாம் அறிஞ்சு உணர்ந்து தான் யாபேஸ் தேவனுடைய சமூகத்தில் போய் உட்காந்து ஜெபிக்கிறாரு. ஒரு வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் நூற்றி ரெண்டு பதினாறு.
திக்கற்ற அவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார்.
ம் ஆண்டவரை குறித்து ஒரு காரியம் இந்த வசனம் கற்றுக் கொடுக்கிறது என்னன்னா, திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு?
அலட்சியம் பண்ணாமல்.
ஏங்க, இன்னைக்கு நாம சில மனுஷனை பார்த்து தானே நம்ம பழகுறோம். புரியுதா நான் சொல்கிறது? இப்போது இந்த ஜெபக்கூட்டம் முடிஞ்ச உடனே ஆஷா நின்றுட்டு இருக்காப்புல, ஆஷா கிட்ட போய் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதேமாதிரி சாம் தம்பி நான் வந்து உங்ககிட்ட பேச வரேன், அதே நேரம் சாமும் பேச வரான். ரெண்டு பேரும் பேச வரும்போது ஆஷா யாருக்கு செவி கொடுப்ப? எனக்கு தான். சரிங்களா? சாம் வந்து எக்கா எக்கா கேளுக்கா, நான் பொட்டதில் தட்டிடும், ஓரம் பண்ணுறான். ஆசிரியர் நான் பேசிகிட்டு இருக்கிறார்ல. அப்போ ஏன் சாமை நம்ம ஓரம் கட்டுறோம் அப்படின்னா, சின்ன பையன், அவன் எத்தனாம் கிளாஸ் படி, நாலாம் கிளாஸ் படிக்கிறான். ஆனால் ஆசிரியர் யார்? பாஸ்டராக இருக்கிறாரு. இல்லைன்னா செய்தியில் குடமானம் விட்டுருவார், எதையாவது பண்ணி நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். அதனால் இவர் கேட்டு தொலைவோம் அப்படின்னு கேட்கணும். ஏன் அந்த தம்பியை அலட்சியப்படுத்துகிறோம் அப்படின்னா, அவன் வந்து ஒரு சின்ன பையன், அவனுக்கு இன்னும் அந்த மெச்சூரிட்டியோ அந்த தகுதியோ வரல. இந்த உலகமும் நம்மளை அப்படித்தான் பார்க்கும். சில நேரம் யார் பேசுகிறாங்கங்கிறதுல ரொம்ப முக்கியம். ஃபோனை எடுப்போம், இவன் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு வச்சுருவாங்க. சில ஃபோன்களை ஓடி போய் அட்டன் பண்ணுவாங்க, சர்ச்சுக்குள்ளே இருந்தால் கூட அட்டன் பண்ணுவாங்க. அப்பயே தெரிஞ்சு ஏதோ முக்கியமானவங்க வந்திருக்கிறாங்கன்னு. மற்ற ஃபோன்களை உள்ளே வச்சுக்கிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா நீங்கள்? நடக்குதா நடக்கலையா? அப்போது நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நேரங்களில் நம்ம யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னா, மேன்மையானவர்களுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனால் இங்கே ஆண்டவர் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு தெரியுமா? திக்கற்றவர்கள். அல்லேலூயா. எத்தனை பேர் அன்னைக்கு ஆலயத்தில் வந்து ஜெபம் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அன்னாளுடைய ஜெபத்தை மட்டும் கர்த்தர் கேட்டிருக்கிறாரு. எத்தனையோ பேர் ஆண்டவரை தொட்டு தொட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பாடுள்ள ஸ்திரீ தொட்ட உடனே அற்புதம் நடக்குதுன்னா இதுதான் திக்கற்றவருடைய நிலைமை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவரிடத்துல அருகில நீங்கள் வந்து உடனே உங்களுக்கு பதில் வேணும்னா அதுக்கு இந்த நிலைமைகள் தான் முக்கிய காரணம். இன்னைக்கு நம்முடைய நிலைமை இவ்வளோ மோசமாக இருக்கே நம்ம நினைக்கிறோம்ல, இந்த நிலைமைகளை தான் ஆண்டவர் நேசிக்கிறார். எல்லாருக்கும் திருமணம் நடக்குது, எனக்கு நடக்கலை. எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருக்கு, எனக்கு கிடைக்கல. எல்லாருக்கும் குழந்தை இருக்கு, எனக்கு கிடைக்கலையே. நீங்கள் திக்கற்றவர்களாய் போய் கொண்டிருக்கிறீர்கள். ஆனாலும் என் கர்த்தர் உங்களை மேன்மை உள்ளவர்களாய் மாற்றுவார். அல்லேலூயா. வசனம் தெளிவாக உங்களுக்கு புரியுதா? யாபேசுடைய ஜெபத்தை கேட்டு எப்படி சகோதரர்களை பார்க்கலும் கனம் பெற்றவராய் ஆண்டவர் ஏன் மாற்றினார்னா, அவனுடைய நிலைமை அப்படி, அவனுடைய பேர் அவ்வளோ மோசமாக இருக்குது. தாவீதை மட்டும் ஆண்டவர் ஏன் தெரிந்தெடுத்தார்னா, அந்த குடும்பத்தால் ஒதுக்கப்பட்டிருக்கிறார். ஈசாயிட்ட வந்து உங்கள் வீட்டில் ஒருத்தரை ராஜாவை அபிஷேகம் பண்ண போகிறேன், அப்போ அவனை கூப்பிடுங்கன்னு சொன்னப்போ அவர் தாவீதையா கூப்பிட்டாரு? ஒருவேளை சாமுவேலு தாவீதுன்னு சொல்லியிருந்தா கூட இருங்க, தாவீதுலாம் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டான், என் மூத்த மகன் கரெக்டாக இருப்பான், அந்த கூட்டிகிட்டு வரேன். என் ரெண்டாவது மகன் கரெக்டாக இருப்பான், கூட்டிகிட்டு வரேன். மூணாவது மகன் கரெக்டாக இருப்பான், கூட்டிகிட்டு வரேன் தானே கூட்டிகிட்டு வந்தார். ஆனால் கர்த்தர் யாரை பார்த்தாரோ திக்கற்றவர்களை. அல்லேலூயா.
இன்றைக்கும் அந்த நிலைமையோடு நீங்கள் எத்தனை பேர் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க எனக்கு தெரியாது. ஆனால் திக்கற்றவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமாக இருக்கிறார். உங்கள் பேரை அவர் பெருமைப்படுத்துகிறவராக இருக்கிறார். உங்கள் ஜெபத்தை கர்த்தர் அலட்சியம் பண்ணவே மாட்டாராம். நீங்கள் முழங்கால் படியிட்டாலே ஓடி வருவார். ஏன்னா உடைந்த உள்ளத்தோடு நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க. இது ஆண்டவர் உங்களுக்கு தாராருங்க. நீங்கள் திக்கற்ற நிலைமைக்குள்ளே போகிறீங்கன்னா உங்களை விசாரிக்க யாருமே இல்லைன்னா அவர் ஒருத்தர் தான் உங்களை விசாரிச்சிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். அதனால் இன்றைக்கி உங்கள் பேரை குறித்து நீங்கள் இனிமேல் சந்தோஷப்படணும். நீங்கள் இன்றைக்கி ஒரு தீர்மானம் எடுக்கணும். இன்னுமே நான் பெ பெருமைக்குள்ளே போக மாட்டேன். அகந்தையான பேச்சு உங்கள் வாயிலிருந்து வரவே கூடாது. நான் யார் தெரியுமா, அவ யார் தெரியுமா, அப்படிலாம் நீங்கள் பேசாதீங்க தயவு செய்து. ஏன்னா நம்ம பேசுகிற ஒவ்வொன்றுக்கும் கர்த்தருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கே திரும்ப வரும். அதனால தான் நம்ம எப்படி இருக்கணும், கவனம் உள்ளவர்களாய் நம்ம இருக்க வேண்டும்.
நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.